நம் விஸ்வகர்மா சமுதாய மக்கள் மக்களுக்கு என் அன்பான ஒரு வேண்டுகோள் என்னவென்றால், நம் விஸ்வகர்மா சமுதாய மக்கள் நலனுக்காகவும் நாம் செய்யும் ஐந்தொழில் நலனுக்காகவும் நம் தமிழக அரசிடம் ஒரு சில கோரிக்கைகளை முன்வைக்கின்றோம். அந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி அளவில் சென்னை எழும்பூரில் உள்ள ராஜரத்னம் ஸ்டேடியம் அருகில் ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்த இருக்கின்றோம். அந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் வெற்றியடைய நாம் அனைவரும் குடும்பத்துடன் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.